அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாசி மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமையில் வந்திருக்கிறது. கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. இந்த மாசி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதாவது பெருமாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளுக்கே உரிய வியாழக்கிழமையில மாதத்தோடைய முதல் நாள் வந்திருக்கிறது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. நம்ம வாழ்க்கையில் ரொம்ப செல்வந்தராக, பணக்காரராக, கோடீஸ்வரராக நம்ம ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைய தினத்தில் பெருமாளுடைய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்வதின் மூலமாக இது அனைத்தும் உங்களுக்கு சாத்தியமாகும். அந்த அளவுக்கு அற்புதமான நாள் இந்த மாசி ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. உங்களால் பூஜை பண்ண முடிஞ்சாலும் பண்ண முடியாவிட்டாலும் வீட்டில் இருந்தாலும் இல்லை நீங்கள் வெளியில் ஏதாவது வேலை விஷயமா வெளியில் போயிருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த ஒரு மூணு வார்த்தையை இன்று சொல்ல மறக்காதீங்க. இதை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திரியங்கள் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் அஷ்டலட்சுமிகளின் ஆசீர்வாதத்தையும் பெருமாளுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக உங்கள் வாயால் இந்த மூன்று வார்த்தையை சொல்லிடுங்க. அதாவது இந்த மூன்று மந்திரம் மிகவும் எளிமையானது தான், ஒரே ஒரு வரி தான். கண்டிப்பாக அனைவரும் சொல்லலாம். குழந்தைகள், பெரியவர், ஆண்கள், பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இன்றைய நாளை தவற விடாமல் உங்கள் வாயால் இன்றைய தினத்தில் இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்லுங்கள். நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் மிக விரைவில் சீக்கிரமாக செல்வந்தராக மாறக்கூடிய ஒரு அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. வருஷத்தில் பன்னெண்டு மாதங்க, அதில் வந்து பதினோராவது மாதமாக அமைவது இந்த மாசி மாதம். நம்மளுடைய சாஸ்திரத்தில் புராணங்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் பார்த்தீங்கன்னா வழிபாட்டிற்கு உரிய மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயும் ஏதாவது ஒரு திதி நட்சத்திரம் சிறப்பாக இருக்கும். ஆனால் மாசி மாதம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எல்லா நாளும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு பெற்றதாக தான் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விரதங்களும் நல்ல பலனை தரக்கூடியது. இதே போல் அனைத்து தெய்வங்களையும் வழிபடக்கூடிய மாதமாகவும் இந்த மாசி மாதம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து தன்னுடைய அறுபத்தி மூணு திருவிளையாடல்களை நிகழ்த்தி காட்டியது இந்த மாசி மகம்தான். அது மட்டும் கிடையாதுங்க, அடிமுடி காண முடியாத ஜோதி வடிவாக லிங்கோத்பவராக சிவபெருமான் காட்சி தந்ததும் இந்த மாசி மாதத்துல தான் அப்படின்னு பல புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானை தகப்பன் சுவாமி என்று நம்ம அழைக்கிறோம். அப்படி முருகப்பெருமான் தனது தந்தைக்கு சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தோட பொருளை உபதேசம் செய்ததும் இந்த மாசி மாதம் தான். சொல்லிக்கொண்டே போகலாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாசி மாதம் தான். அது மட்டும் கிடையாது, திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்ததும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் தான். இத்தனை சிறப்பு அம்சங்கள் பொருந்திய இந்த நாளில், அதாவது மாசி ஒன்று அன்று இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்வதின் மூலமாக நீங்கள் மிக விரைவில் செல்வந்தராகவும் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். நல்ல ஒரு வியாபாரத்தில் வந்து வளர்ச்சியையும் வெற்றியையும் கொடுக்கும். நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு அதன் மூலியமாக பண வரவை பெருக்கி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். செல்வத்தையும் பொன்னும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை இன்றைய தினத்தில் சொல்ல முடியுதோ சொல்லலாம். சப்போஸ் உங்களால் வந்து நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறையும் சொல்லலாம், இருபத்தி ஏழு முறையும் சொல்லலாம், பதினோரு முறையும் சொல்லலாம். உங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியுமே மாசி மாதம் முடிகிற வரைக்குமே சொல்லும்போது நிச்சயம் பெருமாள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொன் பொருள் ஆபரணம் அனைத்தையும் வழங்குவார். அது மட்டும் கிடையாது, போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு பணம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மந்திரம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீதர ஸ்ரீஷ ஸ்ரீனிவாஸ் ஸ்ரீநிதி ஸ்ரீ விபவன ஸ்ரீதர ஸ்ரீஹர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரய அப்படின்னு இந்த மந்திரத்தை இன்றைக்கி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். இன்றையிலிருந்து நீங்கள் இன்றைக்கி சொன்னாலும் சரி, இல்லை இந்த மாதம் முழுவதும் சொன்னாலும் சரி, உங்களுடைய விருப்பம். நீங்கள் இதை சொல்ல சொல்ல நல்ல ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதுபோல் பார்த்திங்கன்னா எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது. எதை தொட்டாலும் தடைகள், எந்த ஒரு விருத்தியாம்சமும் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிற அனைவருமே இன்றைய தினத்தில் மிகவும் அற்புதமான ஒரே ஒரு வரி மந்திரம்தான். ஓம் அனிருத்ரனே நம, ஓம் அனிருத்ரனே நம, ஓம் அனிருத்ரனே நம அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து பெருமாளை வந்து வழிபடும்போது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம், உங்களுடைய விருப்பம். நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறையும் சொல்லலாம், அதே போல் இருபத்தி ஏழு முறையும் சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா நோய், ரொம்ப நோய் ஆட்டி படைச்சி கொண்டே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னா அடுத்தது ஒரு பிரச்சனை, அதாவது அடுத்தது நோய் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் யாருக்காவது நோய் வந்துகிட்டே இருக்கும், மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவாயிட்டே இருக்கும், இந்த மருந்து மாத்திரைக்காக செலவாயிட்டே இருக்கும். அப்படி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அனைவருக்கும் நோய் இல்லாத வாழ்வு, அதாவது நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு நீங்கள் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மந்திரத்தை இன்றைய நாள், அதாவது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். அதாவது அது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக அப்படின்றத இன்றைய நாளில் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த நாளை தவற விடாமல் இந்த மூணு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த மூணு சொல்ல முடியல, உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவைப்படுதோ அது ஒன்று மட்டும் சொல்லலாமா அப்படின்னு கேட்டாலும் ஒன்று மட்டும் சொல்லலாம். இது மூணுமே நம்ம அனைவரோட வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. அதாவது வாழ்க்கையில் தடைகள் நீங்கணும், நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைய நாளில் இந்த மூணு மந்திரத்தையும் சொல்லுங்கள். இன்னையிலேருந்து மாசி மாதம் முடிகிற வரைக்குமே உங்களால் ஒரு முறையாவது சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக பெருமாள் உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அதை அனைத்தையும் செல்வம், பொருள், தனம், தானியம் அனைத்தும் கொடுப்பாங்க. நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு நம்மளுடைய வாழ்க்கையை வாழையடி வாழையாக வாழ வைப்பார் பெருமாள். அதே போல் இந்த மந்திரத்தை சுத்தமாக இருக்கும்போது சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குளிச்சுட்டு சொல்லுங்கள். அதாவது நான்வெஜ் சாப்பிட்டா சொல்லக்கூடாது, இருந்தாலும் இந்த இன்றைய நாளை விடக்கூடாது, அதனால் குளிச்சுட்டு சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் பூஜை ரூமுக்கெல்லாம் போகாமல் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு தாராளமாக சொல்லலாம். எப்பொழுது வேண்டுமென்றாலும் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.